நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. லூக்கா ஒன்பது இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அனைவரையும் நோக்கி, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக் கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? சிந்தனை. நாம் சிலுவைகளை தேடிக்கொண்டு செல்ல வேண்டியதில்லை. அவை அன்றாடம் நம் வாழ்வோடு இரண்டர கலந்து விடுகின்றன. எனவே இவற்றை நாம் இறை திட்டத்துக்கு பணிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தம் விருப்பப்படி வாழ்க்கை வாழ விரும்பும்போது சில குறுக்கீடுகள் எதிர்படுவதுண்டு. எடுத்துக்காட்டாக, நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், நோய் நொடிகள், எதிர்பாரா வாழ்க்கை திருப்பங்கள், இவற்றை அனைத்தையும் மகிழ்வோடு ஏற்று நடப்பதுவே அன்றாட சிலுவைகளை சுமப்பதாகும். நாள்தோறும் சிலுவையை தூக்குவது என்று லூக்கா மட்டும் சொல்வது சீடத்துவத்தின் கடினத்தன்மையை விளக்குகின்றது. மேலும் வாழ்க்கையில் ஒருவர் பின்பற்ற வேண்டிய பொது குறிக்கோள் பற்றி இயேசு இங்கு குறிப்பிடுகின்றார். பாவங்களை தவிர்த்தால் மட்டும் போதும் என்ற முறையிலே இவ்வுலக இன்பங்களிலே தங்களுடைய வாழ்வை வீணடிப்பவர்களுக்கும் இயேசுவுக்கும் யாதொரு உறவும் இருக்க முடியாது. ஆபத்துக்கு பயந்து வாழும் வாழ்க்கை கடவுளுக்கு உகந்ததாய் இருக்க முடியாது. சவால்களை சந்திப்பதில்தான் கிறிஸ்துவ வாழ்வு அடங்கியுள்ளது. எனவே நாம் சவால்களை சந்தித்திடுவோம், இறை வாழ்வை வாழ்ந்திடுவோம். எல்லாமல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.